உங்க வாழ்க்கையில லைஃப் பார்ட்னரை தேர்ந்தெடுக்கும் போது, கூட கணவனோ மனைவியோ தேர்ந்தெடுக்கும் போது எதெல்லாம் நீங்க ப்ரிஃபரன்ஸா பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லி ஏழு பாயிண்ட் எழுத சொன்னாங்க. சர்ச்சில், வேற எங்கேயும் இல்லை, சர்ச்சில் ஏழு பாயிண்ட். முதல் பாயிண்ட்டு வெல்த்து, ஆஸ்தி, சம்பாத்தியம், பணம் நல்லா இருக்கணும், போற இடத்துல நம்ம நல்லா இருக்கணும், ஃபர்ஸ்ட் பாயிண்ட். மூணாவது பாயிண்ட்ல தான் கேரக்டர், எப்படி இருக்கிறாரு அப்படிங்கிறது, நல்ல பையனா இருக்கணும், நல்ல பொண்ணா இருக்கணும், அது மூணாவது இடத்துல இருக்கு. ஏழு பாயிண்ட்லயும் ஒண்ணு மட்டும் இல்லவே இல்லை. என்ன தெரியுமா? ஸ்பிரிச்சுவாலிட்டி, ஆவிக்குரிய காரியம் அந்த ஏழு பாயிண்ட்ல இல்லை. அதை நடத்தின பாஸ்டர் கேட்கிறாரு, இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டியே இல்லையேன்னா ஆமாமா அப்படின்னு எல்லாம் எட்டாவது பாயிண்டா எழுதுனாங்க அதை. இன்னைக்கு இதுதான் சபையினுடைய நிலைமை. ஏன் சபை இந்த இடத்துக்கு வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது உலகத்தின் நிலைமை. அவர்கள் என்ன பண்ணுவாங்க, பிரதானமா அவங்க வேலை பார்ப்பாங்க, சம்பாத்தியத்தை பார்ப்பாங்க, எல்லாம் பார்ப்பாங்க கடைசியா. ஆனா இப்போ அப்ப இங்க நம்ம வேலையை பத்தி யோசிக்க கூடாதா? பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கு சம்பாத்தியத்தை பத்தி யோசிக்க கூடாதா? நல்ல குடும்பத்தை யோசிக்க கூடாதா? யோசிக்கணும். அதெல்லாம் மூணாவது பாயிண்ட் நாலாவது பாயிண்டா இருக்கணும். ஸ்பிரிச்சுவாலிட்டி தான் ஃபர்ஸ்ட் பாயிண்டா இருக்கணும். ஆண்டவரை தேடுகிற பையனா, ஆண்டவரை தேடுகிற பொண்ணா, ஆவிக்குரிய பொண்ணா, ரட்சிக்கப்பட்டிருக்கா, ஞானஸ்நானம் எடுத்திருக்குதா, நல்ல சபையில இருக்குதா, எத்தனை வருஷம் இருக்கு, இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் தான், மூணாவது பாயிண்ட் தான் நீங்க அந்த இடத்துக்கு போகணும். இப்போ முதல் பாயிண்ட்டுக்கு இது வந்துருச்சு, அந்த கடைசி பாயிண்ட்டுக்கு ஸ்பிரிச்சுவாலிட்டி வந்துருச்சு. இப்போ பையன் ஓரளவுக்கு சுமாரா இருந்தா கூட போதும் ஸ்பிரிச்சுவாலிட்டியில, ஞானஸ்நானம் எடுக்காட்டி கூட பரவாயில்ல, கல்யாணத்தை அன்னைக்கு காலையில எடுத்துக்கலாம், அது ஒன்று ரொம்ப ஈஸி. தொட்டியும் இருக்கு, தண்ணியும் இருக்கு, அதை எப்ப வேணாலும் எடுத்துக்கலாம். ஏன்னா இப்ப ஞானஸ்நானத்தை பொறுத்த வரைக்கும், பரிசுத்தாவியை பொறுத்த வரைக்கும் அந்த நிலைமைக்கு நம்ம போயிட்டோம். கேட்டு பாருங்க, இன்னைக்கு எது பிரதானமா இருக்குது உலகத்துக்கு? உலகம் எதை பிரதானமா நினைக்கிறதோ அதைத்தான் சபையும் பிரதானமாக நினைக்கிறது. நான் திருப்பியும் சொல்றேன், பிள்ளைகள் நல்ல இடத்துல போய் வாழணும், நாம ஒரு நல்ல நிலைமையில இருக்கணும்னு நினைக்கிறது தப்பு கிடையாது. அது மூணாவது இடத்துல நாலாவது இடத்துல இருக்கணும். முதல் இடத்துல இருக்க வேண்டியது கர்த்தரும் ஆவிக்குரிய காரியங்களும் தான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல இருக்கணும். இன்னைக்கு உலகத்துக்கு ஒத்த தேசம் அதான் இருக்கு. அதனுடைய விளைவு என்ன? இன்னைக்கு தேவபுத்திரர் மனுஷகுமாரத்தையோட கலக்கிறத பத்தி கவலையே படுறதில்ல. ஸ்பிரிச்சுவாலிட்டி ஏறக்குறைய இருந்தாலும் பரவாயில்ல. அவங்க என்ன சொல்றாங்க, யாருங்க இப்போ அப்படி இருக்கா, அதெல்லாம் சரி வரும், அதெல்லாம் போக போக சரி ஆயிடும் இன்னைக்கு சொல்றாங்க. நீங்க உலகத்தினுடைய நிலைமை அப்படிதான் இருக்கு. உட்கார்ந்து பேசி அவனுடைய எங்களை எங்களுக்கு பாஸ்டர் எங்களுக்கு சொல்லி கொடுத்தது என்னன்னு சொன்னா, முதல்ல ஆவிக்குரிய சபையா ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, அந்த பாஸ்டர் கிட்ட எங்க பாஸ்டர் பேசுவாரு, அந்த பையனை பார்க்குறோம், உங்க சர்ச்சிலேருந்து ஒரு பொண்ணை பார்க்குறோம், எப்படி பண்ணலாமா கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கப்புறமா ஜெபம் பண்ணுவாங்க. இதெல்லாம் முடிச்ச பிறகுதான் மற்ற விஷயத்தை பற்றியே யோசிப்பாங்க. இன்னைக்கு அதெல்லாம் கிடையாது. பையன் எங்க வேலை பார்க்குறாரு? America. Praise the Lord, hallelujah.
தேவனுடைய ஜபத்தை கர்த்தர் கேட்டார். பொண்ணு என்ன பண்ணுது? ஐடி கம்பெனில ரெண்டு லட்ச ரூபாய் சம்பாதிக்குது. ஆலலூயா, வானத்திலிருந்து கர்த்தர் எங்களுடைய வேண்டுதலை கேட்டார். இப்போ அது ஒன்றரை லட்சம், இது ஒன்றரை லட்சம், மூணு லட்சம். அப்பா அம்மா என்ன சொல்றாங்க? நாங்க பிள்ளைகளுக்கு நல்லதானே பண்ணி வச்சோம், மூணு லட்ச ரூபா சம்பாதிச்சா நல்லா இருப்பாங்க, வீடு வாசல் நாளைக்கு வந்துடும், நாங்க என்ன தப்பு பண்ணோம்? ஒன்றரை லட்ச ரூபா சம்பாதிக்கிறவன் எல்லாம் நல்லவன் இல்ல. ஒன்றரை லட்ச ரூபாய் கொண்டு போய் கொடுத்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, மூணாவது மாசம் டிவோர்ஸ் ஆகி போய் வந்துடுது. அமெரிக்காவுக்கு அனுப்பி வைக்கிறாங்க, ரெண்டாவது மாசம் வந்துடுது. இன்னைக்கு உலகம் வேற ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கு. உலகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அர்த்தம்? என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஆறு மாசம் பாக்குறான், பிடிக்கலையா? பொண்ணும் அப்படிதான் இருக்கு, பையனும் அப்படிதான் இருக்கான், பிடிக்கலையா? ஓகே ரைட் விடுங்க, முடிஞ்சு போச்சு. டிவோர்ஸ்ங்கிறது இன்னைக்கு சர்வசாதாரணம். முந்தா நேத்து நாங்க ஒரு வீடியோவே போடணும்னு வச்சிருக்கிறோம். இன்னைக்கு நல்லா கவனிச்சு பாருங்க, பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ் பத்து வருஷம் வாழ்ந்தவங்க, பதினஞ்சு வருஷம் வாழ்ந்தவங்க, இருபது வருஷம் வாழ்ந்தவங்கலாம் டிவோர்ஸ். எனக்கு அதுல பெரிய ஆச்சரியம் என்னன்னா, டிவோர்ஸ் பண்ணும்போது இவங்க ஏன் சோசியல் மீடியால அனௌன்ஸ் பண்றாங்க? ஒரு காலத்துல டிவோர்ஸ் பண்ணா தெரியாம பார்த்துப்பாங்க. அவங்க குடும்பத்துல அப்படி நடந்துருச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? தெரியாம பார்த்துப்பாங்க. ஐயோ விவாகரத்து ஆயிடுச்சுன்னா தப்பா நினைப்பாங்களே எல்லாரும் அப்படின்ட்டு கூடுமான வரைக்கும் அதை வெளியே தெரியாம பார்த்துப்பாங்க. இப்போ அப்படி இல்லை. டிவோர்ஸ் ஆனா ரெண்டு பேரும் சந்தோஷமா அனௌன்ஸ் பண்றாங்க, நாங்கள் பிரிந்து விட்டோம். கல்யாணத்துக்கு கூட அவன் சொல்லலை நமக்கு, அவன் கல்யாணமே நடந்து நமக்கு தெரியாது, சொல்லல. டிவோர்ஸ் ஆனதை சோசியல் மீடியால போட்டு நாங்கள் பிரிந்து விட்டோம். இதை பார்க்க பார்க்க எனக்கு என்ன தோணுச்சு, ஏன் இப்படி இருக்கிறான், ஏன் இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லும் போது எனக்கு தோணுனது என்னன்னா, பிசாசு கடைசி காலத்தில் டிவோர்ஸுங்கிறத ஒரு சாதாரணமான விஷயமா மாத்திக்கிட்டு இருக்கிறான். இது ஒன்றும் பெருசு கிடையாது, எல்லாரும் பண்றதா, நாம என்ன பண்ண தப்பு இல்லை அப்படின்னு எல்லாருமே இப்போ அந்த டிவோர்ஸ் பிள்ளைகளுக்குள்ள சாதாரண விஷயமா போயிடுச்சு. ஒரு காலத்துல ஒரு பயம் இருந்துச்சு, ஒரு சமுதாயத்தை பத்த பயம், ஐயோ எல்லாரும் தப்பா நினைப்பாங்களே, அதெல்லாம் தாண்டி இப்போ சபைகளுக்குள்ள இந்த கல்ச்சர் வந்துருச்சு. இது ஊழியக்காரனுக்குள்ள வருது. ஊழியக்காரன் பண்றதை பார்த்து விசுவாசி என்ன நினைக்குது? பாஸ்டரே பண்றாரு, அவரே பண்றாரு, நம்ம பண்ணா என்ன? அவனுக்கு பின்னாடி இருக்கிறவனுக்கெல்லாம் இவன் ரோல் மாடலா மாறுறான். நிறைய ஊழியக்காரனுடைய வாழ்க்கையில நிறைய ஊழியக்காரன் பிள்ளைகள் டிவோர்ஸ். நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, அது உலகத்துக்கே தப்பு. அவன் சரின்னு சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்கிறான். ஒரு நாளும் அது சபைக்கு சரியாய் மாறவே மாறாது. வேதம் சொல்றதை தாண்டி ஆண்டவர் வந்து ஏதோ நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பழமையான ஒரு ஃபார்முலாவை எழுதி கொடுக்கல, அடுத்த ரெண்டாயிரம் வருஷத்துக்கு தேவையான அப்டேட்டட் ஃபார்முலாவை எழுதி கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. இதை தாண்டி மேன்மையான ஒரு ஃபார்முலா கிடையவே கிடையாது. அவ்வளவுதான். கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி ஆயிரம் தடவை யோசிக்கணும், ஜெபிக்கணும், முழங்கால் போடணும், உபவாசிக்கணும். கல்யாணம் பண்ண பிறகு ஒரு தடவை கூட யோசிக்க கூடாது. கர்த்தர் கொடுத்தது அவ்வளவுதான், வேலை முடிஞ்சு. இன்னைக்கு உலகம் சபையை உலகத்தை பார்த்து காப்பி அடிச்சிட்டு இருக்குது. தேவபுத்திரர் மனுஷகுமாரத்திகளோடு கூட இணைகிறதுனால நான் சொல்றது வெறும் மாம்ச இணைப்பல்ல, உலகத்தினுடைய காரியங்கள் சபைக்குள்ளே வருது. கொஞ்சம் கொஞ்சமா உலகத்தின் பாட்டு வந்துச்சு, கொஞ்சம் கொஞ்சமா உலகத்தின் மியூசிக் வந்துச்சு, கொஞ்சம் கொஞ்சமா உலகத்தின் உபதேசம் உள்ள வந்துச்சு. இப்போ பிசாசின் மகன்கள் பிசாசின் பாட்டே கொண்டு வந்து உள்ள பாடுறான், சினிமா பாட்டையே உள்ள கொண்டு வந்து பாடுறான். இன்டர்வியூல சொல்றான், என்ன தப்பு, சினிமா பாட்டுல தீர்க்க தரிசனம் வெளிப்படுங்கிறான். இவெல்லாம் கண்டிப்பா பிசாசு கிட்ட இருந்து வந்தவன் தான். சொல்றதுக்கு எந்த விதமான தயக்கமும் தேவையே கிடையாது. அது பிசாசினுடைய காரியங்கள் தான். தேவனிடத்துல இருந்து இப்படி ஒரு வார்த்தை வரவே வராது. எப்படி வரும்? பரிசுத்த ஆவியானவர்கிட்ட இருந்து ஒரு இச்சையான பாட்டிலிருந்து தீர்க்க தரிசனம் வரும்னு எந்த பிசாசு தான் சொல்லுமே ஒழிய தேவ ஆவியானவர் சொல்லவே மாட்டார். அப்ப சபையானது இப்படிப்பட்ட காரியங்களை அனுமதிக்க கூடாது. சபையும் போய் அவர்களோடு கூட இணையவும் கூடாது. நமக்குன்னு ஒரு பவுண்டரி இருக்கு. ஒரு நமக்கு அந்த பவுண்டரிங்கிறது நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்கன்னா ஏதோ ரெஸ்ட்ரிக்ஷன், ஏதோ கண்டிப்பு, ஏதோ நம்ம ஒடுக்கிக்கிட்டு வாழ்றோம். இல்ல இல்ல, நாம கர்த்தரோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள், மேட்டின் மக்கள், மலையின் ஜனங்கள் இப்படித்தான் இருப்பாங்க. இது மாடல். அவன் சொல்றான், அவன் மலையில வாசம் பண்ணக்கூடியவர்கள் அவர்கள். நாம மலைக்கு மேல போய் தேவனை தரிசிக்கிற ஜனங்க. இது கண்டிப்பு இல்ல, ஆசீர்வாதம். இப்படி வாழ்வதற்கு கர்த்தர் எனக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாரு. இந்த உலகத்தை பார்த்து ஒத்த வேஷம் தரிக்க கூடாது. அவன் செய்யறதெல்லாம் நம்ம செய்ய முடியுமா? அவனுக்கு அது சரின்னு படுது. நான் சொல்றேன், அவனுக்கே அது தப்பு, அவனுக்கே அது தப்பு. அங்க போய் பாருங்க, கல்யாணத்தை அனௌன்ஸ் பண்றாங்க. இவருக்கு இது ரெண்டாவது கல்யாணம், அதுக்கு அது மூணாவது கல்யாணம். அவங்களுக்கு அது தப்பா படல. பெரிய ஆச்சரியம் என்னன்னா, அந்த ரெண்டாவது கல்யாணத்துக்கு இவங்களுக்கு மூணாவது கல்யாணம், ரெண்டு பேர் பண்ற கல்யாணத்துக்கு பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ்லாம் வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. அப்ப என்ன அர்த்தம்? அவங்க பண்ணது சரிங்கிறத அவங்க அங்கீகரிக்கிறாங்க. இது அப்படியே சபைக்குள்ள வருது.